puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய செய்தியில் நடிகர் கமல்ஹாசனின் ஒரு வசனம், நடிகர் kamalhaasan தெரிவித்த ஒரு வசனம் கர்நாடகாவை கொந்தளிக்க வைத்திருக்கிறது. அந்த செய்திகளின் இந்த தொகுப்பைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கன்னடம் தமிழ் மொழியில் இருந்து தோன்றியதாக kamalhaasan தெரிவித்த கருத்துக்கள் கன்னட அமைப்புகளின் கடும் எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது. அங்கு அவருடைய போஸ்டர்கள் எல்லாம் கிழிக்கப்பட்டு கடும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய திரைப்படங்களை கர்நாடகாவில் வெளியிடுவதற்கு தடை விதிக்க கோரியும், அவர்கள் கமல்ஹாசனுடைய திரைப்படத்தை வெளியிட்டால் போராட்டங்கள் இடம்பெறும் என்று சொல்லியும் எதிர்ப்பலைகள் கிளம்பி இருக்கின்றன. இந்த வகையில் தற்போதைய நிலவரம் என்ன இருக்கிறது, அங்கு என்ன நடக்கிறது, இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பது தொடர்பில் நாங்கள் முழுமையாக பார்க்கலாம். முழுமையான காணொலிக்கு செல்வதற்கு முன்னதாக நாங்கள் எப்போதுமே உங்களோட கேட்கிறபடி இந்த எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாங்க முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் வந்து அவரை விழித்து தன்னுடைய சிவராஜ்குமாரும் தன்னுடைய குடும்பத்தை போன்ற ஒருவர், அவர் அங்கே இருக்கிறார், நான் இங்கே இருக்கிறேன், அவருடைய குடும்பமும் என்னுடைய குடும்பமும் ஒரே மாதிரி, அவருடைய சகோதரங்கள் என்னுடைய சகோதரர்கள் மாதிரி, நாங்கள் இருவரும் நீண்டகால நண்பர்கள் என்று சொல்லி அவர் இந்த இடத்துல அவர் வந்ததுக்கு வந்திருக்கிறது என்னுடைய குடும்பமாக அவர் வந்திருக்கிறார் என்று தெரிவிச்சு, அதே போல தமிழ் மொழியில இருந்துதான் கன்னடம் தோன்றியதாக நடிகர் kamalhaasan அந்த மேடையில் தெரிவித்திருந்தார். இந்த கருத்து தமிழ் மொழியில இருந்துதான் கன்னடம் தோன்றியது என்று சொன்ன அந்த கருத்து கன்னட அமைப்புகளிடையே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கர்நாடகாவில் மிகவும் பிரபலமான ரக்ஷண வேதிகை உள்ளிட்ட அமைப்புகள் கூட போராட்டங்களை நடத்தி வருகின்றன. மைசூர், பவுலா, பெங்களூரு உள்ளிட்ட இடங்களில் போராட்டம் நடத்தி கமல்ஹாசனுடைய கமல்ஹாசனது நடிப்பில் வெளியேற இருக்கின்ற தக் லைஃப் திரைப்படத்திற்கு எதிராக பெரும் போராட்டங்களும் அந்த படத்தினுடைய போஸ்டர்களும் கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை கர்நாடக திரைப்பட வர்த்தக சங்கம் கேஎஃப்சிசி மன்னிப்பு கேட்காவிட்டால் திரைப்படத்தை வெளியீடு செய்ய முடியாது என்று சொல்லியும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதுவும் இருபத்தி நான்கு மணி நேர காலக்கெடு கொடுத்திருக்கிறார்கள். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் kamalhaasan தான் தெரிவித்த கருத்துக்கு மன்னிப்பு கேட்காவிட்டால் தக் லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியீடு செய்ய முடியாது என்று சொல்லி கர்நாடக திரைப்பட வர்த்தக சங்கம் தெரிவித்திருக்கிறது. கன்னட மொழியின் தனித்தன்மையை புண்படுத்துவதாக கருதிய கன்னட அமைப்புகள் போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். அதில் வந்து கன்னட மொழி ஆர்வலர்கள் மற்றும் சில கன்னட அமைப்புகள் கூட கமல்ஹாசனின் கருத்துக்கு எதிராக கர்நாடகா கர்நாடகாவில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதேபோல தக் லைஃப் திரைப்படத்தின் போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டிருக்கிறது, கமல்ஹாசனது போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய கொடும்பாவிகள் எரிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய புகைப்படம் தாங்கி புகைப்படங்களுக்கு வந்து காலணிகளால் அடித்து தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல கர்நாடகாவின் முதலமைச்சர் சித்தாராமையா கமல்ஹாசனின் கருத்து கன்னட மொழியின் நீண்ட வரலாற்றை அவமதிப்பதாக கூறி கண்டனம் தெரிவித்திருக்கிறார் கர்நாடகாவின் முதலமைச்சர். அதேபோல பாஜகவை சேர்ந்த ஆர் அசோகா கமல்ஹாசனை மனநோயாளி என்று சொல்லி விமர்சித்திருக்கிறார். அவரது திரைப்படங்களை கர்நாடகாவில் திரையிடக்கூடாது என்று சொல்லியும் பாஜகவை சேர்ந்த ஆர் அசோகா இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதேபோல இந்த கருத்துக்கள் தொடர்பிலையும் கமல்ஹாசனுக்கு எதிரான கருத்துக்கள், கமல்ஹாசனது தக் லைஃப் திரைப்படத்துக்கு எதிரான எதிர்ப்பலைகள் கர்நாடகாவில் வெளிவந்திருக்கின்ற நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் சில செய்தியாளர்கள் வினவிய போது கமல்ஹாசன் தெரிவித்த கருத்து நூறு வீதம் உண்மையானது, அது வரலாற்று ஆசிரியர்களுக்கும் தெரியும், எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். இந்த விடயத்தில் கமல்ஹாசன் பிழையாக எதையும் தெரிவிக்கவில்லை, அவருடைய கருத்து சரியானது, நான் அவருக்கு ஆதரவாகத்தான் நிற்பேன் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை கர்நாடகாவில் இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்காக வெளியீட்டாளர் ஒருவர் பதினான்கு கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறார். ஆகவே இந்த கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறிய நிலையில வந்து அவருடைய திரைப்படம் அங்கே வாங்கிய விநியோகஸ்தருக்கு பதினான்கு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படலாம் என்ற அளவில் அந்த கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்பாரா இல்லையா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு தோன்றிய தோன்றியது. ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார், நான் அங்கு தெரிவித்தது சரியான கருத்து, மொழி தொடர்பில் இந்த அரசியல்வாதிகளோ ஏனையவர்களோ வந்து கருத்து தெரிவிக்க முடியாது, அதற்கு எனக்கும் அந்த தகுதியில்லை, வரலாற்று ஆசிரியர்களுக்கு நான் சொன்னது உண்மையா பொய்யா என்பது தொடர்பில் தெரியும், நான் அந்த வசனத்தை அன்பில் கூறியது, அன்பு அன்பில் கூறிய அந்த வசனத்திற்கு மன்னிப்பு கேட்க முடியாது என்று சொல்லி நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்திருக்கிறார். அதேபோல கர்நாடக சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார். கமல்ஹாசன் கன்னட மொழியை அவமதிக்கவில்லை, அவர் என்னுடைய நட்பை பாராட்டித்தான் அவ்வாறு தெரிவித்தார். கன்னட சினிமாவிற்காக கமல்ஹாசன் எவ்வளவோ செய்திருக்கிறார், கன்னட சினிமாவிற்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? மொழியர் மொழிக்கான ஆதரவும் மொழியில் பற்றும் அவ்வப்போது வந்து போவதல்ல, தொடர்ந்து இருக்க வேண்டும். க கமல்ஹாசன் இங்கே வந்தார், அந்த நேரத்தில் நீங்கள் ஏன் கேள்வி கேட்கவில்லை, இப்போது ஏன் இவ்வாறு கொந்தளிக்கிறீர்கள்? இது தொடர்பில் நான் எதுவுமே கருத்து சொல்றதுக்கு விரும்பவில்லை என்று சொல்லி கர்நாடகா சூப்பர் ஸ்டார் தெரிவித்திருக்கிறார். கமல்ஹாசன் என்ன அங்கே தெரிவித்தார் என்று சொன்னால், தமிழ் மொழியிலே இருந்துதான் கன்னடம் பிறந்தது, இது வரலாற்று ஆசிரியர்கள் ஏற்கனவே கூறிய ஒரு விடயம். திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லி அங்கே பிரிந்த கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாமே வந்து தமிழ் மொழியில இருந்து பிரிந்த ஒரு மொழிக்கூட்டம்.
இந்த இந்த விடயத்தை தான் kamalhaasan அங்கு தெரிவித்திருந்தார். அதுவும் மொழியை அவமதிப்பதற்காக kamalhaasan அங்கு தெரிவிக்கவில்லை. அதேவேளை தென்னிந்திய திரைப்பட சங்கம் kamalhaasanுக்கு ஆதரவாக கருத்தை வெளியிட்டிருக்கிறது. சிலர் வேண்டுமென்றே கன்னட தமிழ் உறவுகளிடையே விரிசலை ஏற்படுத்துவதாக செயற்படுகிறார்கள். கன்னட மொழியை இழிவுபடுத்துவதற்காகவோ தாழ்த்துவதாகவோ kamalhaasanது கருத்துக்கள் இடம்பெறவில்லை. அங்கு ம மரியாதையாகவும் கண்ணியமாகவும் தான் அவருடைய வார்த்தைகள் இருந்ததாக தென்னிந்திய திரைப்பட சங்கமும் தெரிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த திரைப்படம் தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் திரையிடப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சம்பவங்கள் தொடர்பில் உங்களுடைய நிலவரம் என்ன? kamalhaasan மன்னிப்பு கேட்பாரா இல்லையா? kamalhaasanது கருத்து சரியானதா அல்லது உண்மையிலேயே கன்னட மொழியை அங்கு இழிவுபடுத்தினாரா என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள தவறாதீர்கள். மேலும் மற்றொரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். அதுக்கிடையில் எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.